என்னப்பா மானத்தை பார்த்துட்டு இருக்கீங்க?
ஒன்னும் வேடிக்கை பார்க்கலம்மா, வேதனையோட பார்த்துக்கிட்டு இருக்கு. பறவைகள்லாம் இடம் மாறி போய்கிட்டு இருக்கு. பறவைகளும் மிருகங்களும் தான் சகுனத்தை சரியா சொல்லும்னு சொல்லுவாங்க. இப்ப நடக்கிற சகுனத்தை பார்த்தா எனக்கு என்னமோ பயமா இருக்குமா.
போச்சுங்க போச்சுங்க, எல்லாம் போச்சு.
என்னடா போச்சு?
பக்கத்தூர்ல அம்மங்குளம் ஓலாங்குளம் எல்லா பக்கம் தண்ணி அழிஞ்சு எல்லா தண்ணியும் நம்ம கல்லணைக்கு திருப்பி விட்டாங்க. இங்கேயே மழை பிடிச்சது அப்படின்னா கல்லணை உடஞ்சு நம்ம ஊரே போயிடும், நம்ம எல்லாமே செத்து போவோம்.
அந்த 62 வருஷத்துல கல்லணை நடந்ததா நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
ஆமாங்க அண்ணா, பக்கத்தூர்ல எல்லாம் தோணி தோற கண்டமா உடஞ்சு ரயில்கள் எல்லாம் ஒண்ணு இல்லை, எல்லாம் அங்கங்க அப்படி அப்படியே நிக்குது.
சரி, நீ போய் ஓடி போய் கொடை எடுத்துக்கிட்டு வா.
சீக்கிரம் வந்துடுறோம்.
டோரை க்ளோஸ் பண்ணு. என்ன பரஞ்சோதி, உட்கார் உட்கார். என்ன ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டியா?
கடைசி அத்தியாயம் 2 நாள்ல முடிஞ்சிடும்.
Okay okay. நான் இன்னைக்கு ஈவினிங் பாம்பே பக்கம் போறேன். போனா 1 week or 10 days ஆகும் வர்றதுக்கு. ஆமா, உன் மேரேஜ் விஷயமா ஊருக்கு போறதா சொல்லியிருந்தியே. மேனேஜர் கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கேன். எவ்வளவு கேஷ் வேணுமோ அவர்கிட்ட வாங்கிக்க. உன்னுடைய மேரேஜுக்கு என்னுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். Wish you a happy married life.
ஊரெல்லாம் மழையும் தண்ணியுமா இருக்கு, ஒரே வெள்ளக்காடு. ஊரு போற போக்க பார்த்தா எனக்கு பயமா இருக்கும்ல.
நீங்க ஏன் இப்ப புலம்பிட்டு இருக்கீங்க?
என்னங்க என்னங்க, சீக்கிரம் வாங்க, கோயிலுக்கு போலாம்.
கோயிலுக்கு எதுக்குடா?
பக்கத்தூர்ல சுத்தனங்களை உடஞ்சு எல்லா தண்ணி ஊருக்குள்ள போந்துருச்சான்.
அப்படியா?
அந்த ஊர் ஜனங்களுக்கெல்லாம் எங்கேயும் போறது கிடம் இல்லாம நம்ம ஊர் கோயில வந்திருக்காங்க.
நாட்டாம கத்த சொன்னேடா.
சொன்னங்க, சொல்ல சொன்னாரு. ஆ ஆ ஆ சரி சரி, சீக்கிரம் வாங்க.
சரி, நீ எல்லாரையும் அழைச்சுக்கிட்டு போய் பள்ளிக்கூடத்துல உட்கார வை. இப்ப நான் இப்ப வந்துடுறேன்.
இந்தாங்க, இது அப்படியே கொஞ்சம் உள்ள கொடுங்க.
போச்சு போச்சுடா, நல்லா போச்சு.
என்னடா போச்சு?
நேரம் ஆக தண்ணி ஏறிட்டே இருக்குது. இன்னும் ரெண்டே நாள் தான் கல்லணை அப்படியே உடஞ்சிரும்.
இவன் யாரா சரியான கிறுக்கு பயலா இருக்கான்.
நீ அங்க போய் இருந்துகிட்டுங்க, எங்களுக்கு அடிக்கடி தகவல் கொடு. சொல்லலாம்.
50 வருஷத்துக்கு முன்னால இப்படி ஒரு நிலைமை நம்ம ஊருக்கு ஏற்பட்டிருக்கு. அப்போ நம்ம ஊரு கன்னி தேவதையை நினைச்சு இந்த ஐதீகத்தை செய்திருக்காங்க. அதனால ஒரு குடும்பம் பாதிக்குதே தவிர ஒரு ஊருக்கே வந்த கேடு நீங்க இருக்க.
மழை நிக்கணும்னா பெரியவர் சொன்ன அதே ஐதீகத்தை செஞ்சு பாத்திர வேண்டியதுதான்.
எனக்கு என்ன படுதுன்னு பெரியவர் சொல்ற மாதிரி மழை நிக்கணும்னு அந்த ஐதீகம் செய்யறதுனால தப்பு ஒண்ணும் இல்லை.
சொல்லுங்க.
என்ன எப்படி நான் சொல்றது?
என்னமோ எல்லாருமா நல்லா யோசனை பண்ணிக்கங்க. நாளைக்கு இதே நேரத்துல இங்க கூடி பேசுவோம்.
இன்னும் கொஞ்சம் மோர் விட்டுக்கிறேளா?
வேண்டே, அதான் பக்கத்திலே கங்காஜலம் கொட்டுறதடி, ரெண்டுத்துக்கும் ஒரே வித்தியாசம் தான்.
என்னமோ போங்க. ஒரு வயசுக்கு வந்த பொண்ணை இப்படி பண்றதுன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க எதுக்கு இதுக்கு சம்மதிச்சேள்?
பகவான் நம்ம பக்கம் இருக்கேன்டி. யாராவது பொண்ணு வேற மாட்டின்ட்ட, நம்மாத்து பொண்ணு ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாலே.
ரொம்ப சமத்து தான் போங்க.
ஏண்டி இடத்துக்கு இப்படி அழுகிற?
நேத்திக்கு நீ அந்த ஐதீகத்தை பத்தி சொன்னதுல இருந்தே இப்படித்தான். நாளைக்கு எங்க என் பேர் வந்துருமோன்னு ஆத்தா பயந்து அழுதுட்டு இருக்கு.
அடி ஆக்கங்கட்ட கூவை சுமக்கணும்னு விதி இருந்தா சும்மாடு வச்சுத்தானே தீரணும். பெரியவர் தான் இந்த ஐதீகத்தை சொன்னாரு. அவர் வீட்டுல ரெண்டு பொண்ணு இருக்கத்தானே செய்யுது. அந்த பெரிய மனசு மனசு நினைச்சு பாருடி. எப்படியோ ஆத்தா இந்த மலையை மனசு வச்சு நிறுத்தினா சரி.
இது ஒண்ணும் புதுசு இல்ல பிள்ளை, முந்தியும் ஒரு தடவை இது மாதிரி நடந்திருக்கான். அதனாலதான பெரியவர் அவ்வளவு நம்பிக்கையா சொல்றாரு.
அது சரி, ஐதீகம் அப்படின்னா அதுல அர்த்தம் பொருத்தம் இல்லாமலா இருக்கும்? ஊருக்குன்னு ஒரு கஷ்டம் வந்துட்டா அந்த கஷ்ட நஷ்டத்தை யாராவது ஒரு பொண்ணு ஏத்துக்கத்தான் வேணும். எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சுன்னா அந்த பொண்ணுக்குன்னு ஒரு கோவில் கட்டி கும்பிடாமலா போயிடுவான்?
அதுவும் சரிதான்.
இப்ப நாமெல்லாம் கலந்து பேசி எல்லாருடைய சம்மதத்தின் பேர்ல தான் இந்த ஐதீகத்தை செய்யறோம். இதுல யாருக்கும் எந்த வித ஆட்சேபனையும் இல்லையே.
மேல ஆக வேண்டியதை பாருங்க.
அப்ப குளிக்க எடுப்போம்.
பெரியவரே, உங்க ஐதீகம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
சார், அது பட்டாளமே ஆரம்பிச்சுட்டல ஆரம்பிச்சுட்டல. இனி கட்டி சொத்துல எளிய கட்டின கதை தான்.
பட்டாளத்துக்காரர, நம்ம ஊரு நிலைமை என்னங்கிறது உங்களுக்கு புரியும். இப்படியே சேர்ந்தாப்புல 2 நாளைக்கு மழை பெய்ததுன்னா ஏரி உடைஞ்சு ஊரே நாசமா போயிடும். அதனால ஊரை காலி பண்ணிட்டு போறதை விட மழை நிக்கிறதுக்கு ஒரு ஐதீகத்தை செஞ்சு பார்த்தாங்கிற முடிவுக்கு வந்திருக்கோம்.
மழை நிக்க ஒரு ஐதீகமா? அது எப்படி?
அதாவது கண்ணி கழியாத ஒரு பொண்ணு உடம்புல ஒரு ஒட்டு துணி கூட இல்லாம கையில கொல்லிக்கட்டையோட சூரிய உதயத்துக்கு முன்னால ஊரை சுத்தி வந்தா மழை நின்னுடும். இது ஐதீகம்.
உங்களுக்கெல்லாம் என்ன பைத்தியமா? ஒரு வயசு பொண்ணு இப்படி அனுப்ப நான் ஒத்துக்க மாட்டேன். ஒத்துக்கலைன்னா உழைச்சு அனுப்புவோம். கை வச்சு பாருங்க ஐயா, தெரியும்.
ஏண்டா டேய், பலம் பார்க்க வந்திருக்கியா இல்ல பலம் பார்க்க வந்திருக்கியான்னு கேக்குறேன்.
நீங்க சொல்றதை நான் ஒத்துக்கணுமா?
உன்னை என்ன இங்க நாங்க வெத்தலை பாக்க வச்சு அழைச்சோம் இல்ல வெத்தலை பாக்க வச்சார அழைச்சோம்? மரியாதையா சொல்றேன், இன்னைக்கு பொழுது விடியறதுக்குள்ள நீ இந்த ஊரை விட்டு போகல உன் உடம்புல உயிர் தங்காதாமா.
பொழுது வரைக்கும் என்னங்க, இப்ப ஒரு வழி அனுப்புங்க.
அனுப்புங்க. ஊரோட ஒத்து வராதுன்னு ஊரை விட்டு வெளியே காப்புங்க.
இந்த ஊர்ல இருக்க எனக்கே கேவலமா இருக்கு. நானே போறேன்.
போடாடே
பாருங்க, அவன் கிடக்குறான் பாருங்க.
அம்மா தாயே மகமாயி. குழந்தை குழந்தை, இதுல ஒரு சீட்டடம்மா. இப்படி கூட. அம்மா கன்னித்தாயே. ராமையா, உன் கொழுந்தியா பாஞ்சாலி பேர ஆத்தா கொடுத்திருக்கா.
எங்க இதுக்கு வேற வழியே இல்லையா?
வேற வழியே இல்லாதனால தானே ராமையா நாம இந்த வழியை செய்திருக்கோம். ராமையா, நீ உன் கொழுந்தியா பாஞ்சாலி அப்படிங்கிறதுக்காக நீ வேதனைப்படுற. என் வயசு வந்த பொண்ணுங்க 2 பேருடைய பேரையும் இதுல எழுதி போட்டிருக்கேன். உனக்கு சந்தேகமா இருந்தேன்னா பாரு ராமையா, பாரு.
ஆத்தா மேல பாரத்தை போட்டு ஒத்துக்கு ராமையா.
ஊருக்கு ஒரு கஷ்டம் வந்திருக்கு, உன் பிள்ளைய காவு விடுன்னு சொன்னாங்கன்னா கூட என் மனசு கல்லாக்கிக்கிட்டு சந்தோஷமா குளிப்பாட்டி அனுப்புவனே. இந்த மாதிரி அனுப்ப சொன்னாங்கன்னா ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ ஐயோ நான் என்ன பண்ணுவேன்?
50 வருஷத்துக்கு முந்தி ஒரு மாசமா இப்படி மழை பெஞ்சு ஏரி உடையிற மாதிரி எங்க பார்த்தாலும் தண்ணி. ஒரு பெரியம்மா வந்து ஒரு இது சொன்னாங்க. நாங்க வந்து சீட்டு குலுக்கி போட்டு பார்த்து முனியம்மான்னு பேரு வந்தது. அவ என்னன்னா இப்படிதான் அழுதுகிட்டு இருந்தா. ஊரே சொன்னதுக்கு அப்புறம் ஒட்டு துணி கூட இல்லாம, உடம்புல ஒட்டு துணி கூட இல்லாம ஊரை சுத்திக்கிட்டு கொள்ளியடியை சுத்தி வந்தா. சுத்தி வந்த மக்கானால மழை விருட்டுன்னு விட்டுருச்சு.
தாயே கன்னித்தாயே, அதுதானே நாமெல்லாம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
மழை சுத்தமா நின்னு போச்சுங்க. மழை தான் நின்னு போச்சு. இனிமே இந்த சடங்கெல்லாம் தேவையா? நிறுத்திடலாங்க.
ஆரம்பிச்ச ஐதீகத்தை பாதியில நிறுத்தினா இதை விட சாபக்கேடு வேற என்ன இருக்கு?
இதை விட வேற பாவம் எதுவும் இல்லடா ராமையா.
ஆமா ஆமா, நிறுத்தாதீங்க நிறுத்தாதீங்க, நடக்கட்டு. யோ ஆம்பளை எல்லாம் வாங்கய்யா, வாங்க
வாங்க வாங்க வாங்க ஐயா, எல்லாரும் வாங்க.
பாஞ்சாலி, கோழி கூப்பிடுதம்மா, பயம் இல்லாம சீக்கிரமே ஊரை ஒரு சுத்து சுத்தி வந்துடுமா. நடங்கடி போகலாம்.
பாஞ்சாலி, பாஞ்சாலி, ஏதோ அவசாரம் நடந்துட்டு போல் இருக்கே. ஓடி போற பாஞ்சாலிங்க, அநியாயமா என் குழந்தைய கெடுத்துட்டாங்க.
ஐதீகமா கெட்டு போச்சு.
என்னாச்சு?
பாஞ்சாலி, கிழக்க போற ரயில் வருது, அதுல போயிடலாமா?
வாங்கடா வாங்க. பட்டாளம் மரியாதையா வரை போயிரு. இல்ல பட்டாளத்துல என்னைக்கே போக வேண்டிய உசுரடா இது. ஒரு பொண்ணுக்காக போறதுல தப்பு இல்லை. ஆனா நான் போறதுக்கு முன்னாலே 10 தலையாவது மண்ணுல உருளும். வாங்கடா வாங்க.